வணக்கம். Bharati பயிலரங்கத்தின் ஆறாவது அமர்வு. இதுவரையில் ஐந்தாவது அமர்வு ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் நடந்தது. அதில் 21வது பாடலை நிறுத்தினோம். கடமை தானேது கரிமுகனே வையத்திட நீ அருள் செய்தா வையத்திடம் நீ அருள் செய்தா எங்கள் உடைமைகள் இன்பங்கள் எல்லாம் ஈந்தாய் நீ யாங்கள் உனக்கு என்புரிவோம் கைமாறு இயம்பு.
வையத்திடம் நீ அருள் செய்தாய்.
இந்த பாடலோடு நிறுத்தியிருக்கிறோம். இப்போ அடுத்த பாடலேருந்து தொடங்கும்.
இயம்பு மொழிகள் புகழ் மறை யாகும் எடுத்த வினை பயன்படும் தேவர் இருபோதும் வந்து பகந்தருவார் அயன்பதி முன்னோன் கணபதி சூரியன் ஆனைமுகன் என்புகழ் பாடிப் பணிவார் தமக்குறு மேன்மைகளே.
கட்டளை துறையில் இயம்பு மொழிகள் புகழ்மறையாகும் எடுத்தவனை பயன்படும் தேவர் இருபோதும் வந்து பதந்தருவர். அயன்பதி முன்னோன் கணபதி சூரியன் ஆனைமுகன் வியன் புகழ் பாடி பணிவார் தமக்குரு மேன்மைகளே. அப்படியே அபிராமி அந்த இதனுடைய சாயல் தெரியுறதில்லை.
ம்.
அவருடைய அபிராமியருடைய பதம் பணிவார்களுக்கு பெரும் மேன்மைகள் வரிசையாக சட்னி ஞாபகம் வர மாட்டேங்குது பாட்டு. அப்படியே இருக்குது பாடல்.
ம்.
இந்த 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 பாடலில் என்ன சொல்றார்? இயம்பு மொழிகள் புகழ்முறையாகும். நீ சொல்லுகின்ற மொழி எத்தகைய மொழியாக இருந்தால், அதாவது உனக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே அப்படின்ட்டு அபிராமி சொல்வார். அபிராமி அந்த இதில் சொல்வார். நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தேன்னா என் நாவல வந்து தங்கி கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படி கிளம்பின மொழி அது புன்மொழி. அந்த மாதிரி என்னுடைய மொழி எப்பேற்பட்ட மொழியாக இருந்தாலும் இயம்பும் மொழி புகழ்மறையாகும். அதற்கு அந்த மாதிரியான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். எப்போ? அது பின்னால் வருது. இயம்பு மொழிகள் புகழ்மறையாகும். எடுத்த வினை பயன்படும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றினா எடுத்த வினை எடுத்த காரியம் பயன்படும். கையில் எந்த காரியத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்களோ அது பயன்படுவதாக இருக்கும். தேவர் இருபோதும் வந்து பதம் தருவர்.
முப்போது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காலையும் மாலையும் சொல்கிறான். காலையும் மாலையுமாக எல்லா நேரங்களிலும் எல்லா சமயங்களிலும் துணை இருப்பான்.
பதம் தருவர்னா என்ன அர்த்தம்?
பதம் தருவதும் பதவியை தருவார், மேல் பதவியை தருவார், மேம்படுத்தி கொண்டிருப்பார்கள்.
ஓ, மேல் பதவி. ஓகே.
அடுத்ததுதான் அயன், பதி, முன்னோன், கணபதி, சூரியன், ஆனைமுகன். இது அத்தனையும் கணபதி தான். அயன் அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கும். ஐயா வா நான்முக பிரமா வாணிதனை கையால் அணைத்து காப்பவனே கமலானது கற்பகமே முதல்ல சொன்னான். இவனை வந்து கணபதியை பிரம்மாவாக காணுவதாக ஒரு மரபை சொல்லி கொண்டு வரான். அயன் பதி, அயனுடைய பதி. பதினா கணவன் இல்லை,
தலைவன்.
பசுபதின்னு சொல்கிற மாதிரி.
ம்.
அதாவது லக்ஷ்மிபதி அப்படின்னு சொன்னாக்கா அங்கே வந்து கணவன், பசுபதி அப்படின்னு சொன்னால் பசுவுக்கு கணவன் இல்லை, பசுவுக்கு தலைவன். அயன் பதி திருமால்.
பசுங்கிறது உயிர் இல்லையா?
ஆமாம், அதுக்கு உயிருக்கு தலைவன்.
உயிர்களுக்கு தலைவன்.
அயன்பதிங்கிறது வந்து அந்த பதி
அயன், அயனுக்கு பதி.
அயன் பதி.
திருமால்.
அயன் பதி முன்னோன், முன்னோன் அப்படின்னு சொல்லும்போது
அயன் கமா பதி.
அயன் கமா பதியா?
கமா பதி. அங்க அயனை நம்ம கூட்டி படிச்சுக்கணும்.
அயன் கட. ஆமாம்,
ஓ, ஓகே.
அயன் பதி.
அயன் கமா அயன்பதி.
அயன் கமாபதி. ஆமாம்,
இங்க வந்து திருமால் குறிக்குது. திருமால்
திருமாலை குறிக்கும்.
பதிங்கிறது திருமால்.
முன்னோன், முன்னோன் அப்படின்னு சொல்லும்பொழுது அண்ணன் அப்படிங்கிற பொருள். அத யாருக்கு? முருகனுக்கு முன்னோன். கரை கண்டவருக்கு மூத்தவளேன்னு சொல்கிறாரே, அந்த மாதிரி இதை வந்து முன்னோன். கணபதி அவர் சொல்கிறது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக போக வேண்டிய சமாச்சாரம் இது, அவ்வளவு இது இல்லை. கணபதி கணங்களுக்கு பதியானவன். சூரியன் அப்படிங்கிறார். சூரியனாகவும் முதல்ல பார்த்துருக்காரு. ஏன்னா நம்ம மார்க்கங்கள் 6 மார்க்கங்களில் சௌரம் சூரியன் அப்படிங்கிறது சூரியனை வழிபாடு செய்வதாகிய சௌரம் என்பதும் ஒரு மார்க்கம். இந்த 6 மார்க்கங்களுக்கும் தலைவர்கள் அனைவரும் கணபதியே அப்படிங்கிறத சொல்லிட்டு வர்றார். சூரியன் ஆனைமுகன், அயன்பதி முன்னோன் கணபதி சூரியன் ஆனைமுகன். அவருக்கு கணபதிக்குரிய பெயர்கள் 2 சொல்லியிருக்கார் இல்லையே, கணபதி 1 ஆனைமுகன்கிறது. வியன் புகழ் பாடி பணிவார் தமக்குரு மேன்மைகளே. அவனுடைய பெரிய புகழை பாடி பணிபவர்களுக்கு கிடைக்கின்ற மேன்மைகள் இவை இவை. எது? இயம்பு மொழிகள் புகழ்மறையாகும்.
எடுத்த வினை பயன்படும். தேவர் வந்து இருபோதும் வந்து பலன் தருவார். இந்த மூணும் அவர்களுக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்பது
இருபோதுங்கிறது இரு பக்கமுங்கிற பொருள்.
இருபோதும் இருவேளை
இருவேளை காலை மாலை.
காலை
இருவேளை பலன்.
மேன்மைப்படுவாய் மனமே கேள், விண்ணின் இடி முன் விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே, பயத்தால் ஏதும் பயனில்லை. யான் முன்னுரைத்தேன் கோடிமுறை, இன்னும் கோடிமுறை சொல்வேன், ஆன்மாவான கணபதியின் அருள் உண்டு அச்சமில்லையே.
அச்சம்.
இது பொருள் சொல்ல வேண்டியதில்லை.
இந்த அச்சம் வந்து அச்சத்தை விடுறது அப்படிங்கிறது Bharati யோடைய அடிப்படை இந்த கோர் சிந்தனைகளில் ரொம்ப மூலமான சிந்தனை. It is core of core. அச்சம் தவிர வந்து அவனுடைய மூல மந்திரம் அது. என்ன மேன்மைப்படுவாய் மனமே கேள், மனசே எப்பவும் இங்கேயே இருக்காத, கீழேயே கிடக்காத, கொஞ்சம் மேலே வா. மேன்மைப்படுவாய் மனமே கேள், சொல்றேன் கேள். விண்ணின் இடி முன் விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அதுலேயே அந்த இடி
உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அந்த
இடி வந்து விழுந்தாலும் உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை. பான்மை தவறி நடுங்காதே, பயத்தால் ஏதும் பயனில்லை. பயப்பட்டு உனக்கு என்ன பயன் ஏற்படும்? ஒரு இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு உன்னோட அச்சம் உன்னுடைய தன்மையில் மாறுதல் ஏதும் ஏற்படுறது அப்படின்னா பயப்படு. கவலைகளாலே உனக்கு ஏதும் நன்மை ஏற்படும் என்றால் கவலைப்படு. அதனால எந்த விதமான அற்ப அச்சத்தினாலே எந்த விதமான பயனும் இல்லைங்கும் போது அது எதுக்கு பின்பற்றி கொண்டிருக்கிற, அது எதுக்கு சுமக்கிற? பயத்தால் ஏதும் பயனில்லை. யான் முன் உரைத்தேன் கோடி முறை. மனசை உனக்கு எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், கோடி தடவை சொல்லிட்டேன், எத்தனை தடவை சொன்னாலும் இந்த மனசு கேட்க மாட்டேங்கிறது. இன்னும் கோடி முறை சொல்லு. மனசோட அவன் பேசுகிற என்ன கும்பிட்டு நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே. மனசோட பேசிட்டு இருப்பான் அப்பப்போ.
இது மறை சொல்வேன். இன்னும் கோடி மறை
அங்க பாடம் மாறி இருக்கு போல இருக்கு.
என்ன
அங்க என்ன
இன்னும் கோடி மறை சொல்வேன்.
மறை சொல்வேன்.
மறை
இன்னும் கோடி முறை சொல்.
இல்ல முறைதான் முறைதான்.
முறை
ஓகே, இங்கே மறை.
யான் முன்னுரைத்தேன் கோடி முறை, இன்னும் கோடி முறை சொல்வேன். ஆன்மாவான கணபதியின், சகல ஜீவன்களுக்கும் ஆன்மாவாக இருக்கக்கூடிய கணபதியின் அருள் உண்டு, அருள் உண்டு, அருள் உண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தான்னா அதுக்கு அந்த அந்த துணியிலேயே அதோட பொருள் குறைஞ்சிடும்.
ஒரு ஒரு சந்தேக இது
ரேகச அருள் உண்டு, அச்சம் இல்லையே. அந்த இடத்துல சொல்லும் பொழுது, மனசுக்கு சொல்லும் பொழுது இதுவா சொல்லிக்கிறார், யாரோ ஒருத்தனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி. அருள் உண்டு, அச்சம் இல்லை. அந்த மனசோட அவர் நடந்துக்கிற உரையாடல்கள்லாம்
ஜெயமுண்டு பயமில்லை மனமேன்னு வருமே, அந்த வரி மாதிரியே இருக்கு. இந்த அருள் உண்டு அச்சமில்லை.
இந்த ஜென்மத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு ஜெயமுண்டு.
எதுல வரும் அது?
பாட்டு தனி பாட்டு.
தனி பாடல.
ம், சரி.
படி
நீங்க அடுத்த பாட்டு
நான் படிக்கவா?
அடுத்த பாட்டு.
படிக்கிறீங்களா?
ம்
இல்லை படிங்க, இல்லை புக்கை பார்த்து படிக்கிறதுனா படிங்க.
சரி, ஓகே.
ம்
நான் படிக்கவா இல்லாட்டி?
சரி படிங்க, நீங்க படிங்க, நீங்க படிங்க, அவர் அடுத்தது படிங்க.
அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை.
அழுங்குதல், அழுங்குதல்,
நான் அமுங்குதல் தான் போட்டுருக்குதுல.
அழுங்குதல். அழுங்குதல்.
அமுங்குதல், அமுங்குதல்,
அழுங்குதல் தான் கரெக்ட் இல்லையா?
இல்லை, இது
சரி,
அமுங்குதல் தான் இருக்கு.
எனக்கு என்னமோ
பார்ப்போம் அப்படியே
அதுல
அழுங்குதல் தான் கரெக்டுன்னு படுறது. அமுங்குதல் இல்லைன்னு வருமா?
அமுங்குதல்னா குறையிறது இல்லை, அமுங்கி
அழுங்குதலுக்கும் அதே அர்த்தம் தான் இல்லையா? அழுங்குதல் அதே அர்த்தம் தான்.
அழுங்கலுக்கு அதே அர்த்தம் ஒண்ணுதான்.
நான் அச்சம் இல்லை அழுங்குதல் இல்லைன்னு தான் கோட் கேட்டு ஞாபகம் எனக்கு.
பட் என்ன, முதல் தடவையா நான் இந்த பாடத்தை I am coming across this.
அழுங்குதல்ங்கிறத முதல் தடவை கேட்குறீங்களா?
முதல் தடவையா நான் கேட்குறேன். அமுங்குதல் இல்லை தான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன். அதில் இருக்கேன்.
இது அழுங்குதல்.
நான் அழுங்குதல்னு தான் யாரோ மேடையில பேசி கேட்டிருக்கேன். எனக்கு இந்த வரி மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க, அச்சம் இல்லை அழுங்குதல் இல்லைன்னு. ஓகே ஃபைன், ரெண்டுக்கும் மீனிங் வித்தியாசம் இல்லை.
பட் சீனி விஸ்வநாதன் போட்டிருந்தாருன்னா அதுதான் சரி. பட் இதில் கூட ஆராய்ச்சி பதிப்பில் கூட அமுங்குதல் இல்லை தான் இருக்கு.
இதுல என்ன இருக்கு?
பரவாயில்ல.
எனக்கு இன்னும் அமுங்குதல் இது பிரிண்ட் பண்ணல.
ம் ம்
இதுதான் அவர் படிச்சுட்டு இருக்காரு. அமுங்குதல் இல்லை, அமுங்குதல் தான் இருக்கு.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ம் ம்
அமுங்குதல் தான் இருக்கு.
சரி படிங்க.
ம்
அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவம் இல்லை, பதுங்குதல் இல்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினால் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், வானம் உண்டு மாரியுண்டு ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே தின்ன பொருளும் சேர்ந்திட பெண்டும் கேட்க பாட்டும் காணநல் உலகும் கலித்துறை செய்ய கணபதி பெயரும் என்றும் இங்குளவாம் சலித்திராய் ஏழை நெஞ்சே வாழி நேர்மையுடன் வாழி வஞ்சகக் கவலைக்கு இடங்கொடல் மன்னோ தஞ்சமுண்டு சொன்னேன் செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே.
ஒரு கவிஞனுக்கும் ஒரு ஸ்டாம்ப் இருக்கும் இல்லையா? இது வரைக்கும் Bharati எங்கெங்கேயோ இருந்தான். இது வரைக்கும் 23 பாட்டுலேயும் Bharati ஏதோ அபிராமி பட்டர் மாதிரியும் இன்னும் வேறு மாதிரியான பெரிய பக்தன மாதிரியான ஒரு துணியில் அவருடைய இது ஒலித்து கொண்டிருந்தது கேட்டோம். அதான் Bharati எழத் தொடங்கி இருக்கிறான். இதுவரையில் நம்ம வந்து தொண்டர்களை பற்றி பேசியிருக்கிறோம். நாட்டை பற்றி நேரடியான குறிப்பு எதுவும் வரல. இந்த பாட்டிலேருந்து தான் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து காலை நேரத்துல படிக்கிறதுக்கு ஏத்த பாட்டு.
அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை. எதுக்கு வெக்கம்? நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமா?
எதுக்கு நாணம், எதுக்கு நாணம் பண்ணும்? அந்த பாடல் வரும்போது நாணத்தினுடைய இதை பார்த்து எந்த நாணத்தை அவன் சொன்னான் அப்படிங்கிறத பார்ப்போம். நாணம் கட்டாயம் வேணும். நாணம் இல்லாதவன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு வந்து திருக்குறள் இருக்கு,
ஊனுடைய எச்சம் உயிரெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு.
நாணம் இல்லாதவன் வந்து மனுஷன் இல்லை. அதை சொல்ல Bharati, அதை சொல்லலை. நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம் அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு வேண்டான்னு பொருள் இல்லை. அவன் சொன்ன பொருள் வேற. அது வரும்போது அதை பார்ப்போம்.
நாய்களுக்கும் வேண்டும், நாய்களுக்கும் வேண்டும். அப்புறம் மனுஷன் வந்து எல்லாமே இருக்க முடியுமா?
நானும் கட்டாயம் வேணும். ஆனால் இவன் என்ன சொல்கிறான், இப்படி கண்டதுக்கெல்லாம் பயந்துட்டு கண்டதுக்கெல்லாம் வெக்கப்பட்டுண்டு சும்மா எதிரில் ஒரு வெள்ளைக்காரன் வந்தான்னா, ஒரு பிரிட்டிஷ்காரன் வந்தான்னா அவனை பார்த்து உள்ளுக்குள்ளே அமைக்கி கொண்டு தன்னுடைய நிலையில தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறானே, அந்த நிலையை சொல்கிறான். நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை. இவனுக்கு 24 மணி நேரமும் அந்த நேரம் 1918 புதுச்சேரியை விட்டு கிளம்பலாம்னு தீர்மானம் பண்ணியிருக்கிற நேரம், இதை எழுதுகிற நேரம் 1918 ஆகஸ்ட்லேயோ நவம்பர்லேயோ தான் அவன் வந்து இதை விட்டு கிளம்புறான், புதுச்சேரியை விட்டு கிளம்புறான். இது ஆரம்பத்தில் 1918 ஆரம்பத்தில் எழுதப்பட்ட பாடல். அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டு இது. அதையும் நம்ம அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை.
சொல்றேன்.
ஸோ நடுங்குதல் வந்து எதுக்காக சொல்கிறான், அச்சம் எதுக்காக சொல்கிறான் அப்படிங்கிறது ஆப்வியஸாக தெரியுது.
ம்.
அந்த நிமிஷத்தில் ஏராளமான கலக்கம் புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டுக்கும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கும் உடன்பாடு ஏற்பட்டு இவங்களெல்லாம் எக்ஸ்ட்ரடைட் பண்ணலாம், வந்திருக்கிறவங்களெல்லாம் ஒப்படைத்து விடலாம் அப்படிங்கிற தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற நேரம். ஸோ எப்பேற்பட்ட கலக்கத்தில் அவனோட மனசு இருந்திருக்கும். இப்போ மனசில் எப்பேற்பட்ட வைராகியத்தை வரவழைக்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறான் அப்படிங்கிறத அந்த ஃபோக்கஸையும் பார்க்கணும். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவம் இல்லை, பதுங்குதல் இல்லை. பதுங்க மாட்டேன், என்ன ஆனாலும் நான் பதுங்க மாட்டேன், ஏது செய்யணும் இடர்பட மாட்டோம். இடருக்கு நான் வந்து என்னை ஆட்படுத்தி கொண்டால்தான் அது இடர். இடருக்கு இடர் செய்வார்னு சொன்னார்.
இடும்பைக்கு இடும்பை கொடுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
இடும்பைக்கு இடும்பை கொடுப்பார்.
இடப்படணும்னா கஷ்டமா.
நினைக்க மாட்டான், கஷ்டமாக நினைக்க மாட்டான்.
கட்டத்தை மனசுக்குள்ள ஏற்றி கொண்டாதான் அது கட்டம். கட்டத்துக்கு கட்டம் கொடுக்குறேன் அப்படிம்பா. அதான் அந்த வள்ளுவர் சொல்கிறார், இடும்பைக்கு இடும்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். கட்டத்தை கட்டம்னு ஏற்றுக்கொண்டாதான் அது மனசுக்குள்ள கட்டம். அது அது கட்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் அது கட்டம் இல்லை தான். அது அந்த it's a state of mind. அதை போய் அனுபவிச்சாதான் அது இது பண்ண முடியும். அதானே அது வரைக்கும் அதை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அதை
இந்த வரியில வந்து பாவம் இல்லை அதனால் பதுங்குதல் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
பதுங்கு பாவம் இல்லை அதனால் பதுங்குது.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மூணு வார்த்தை கூட எடுத்துக்கலாம்.
உண்மை, உண்மைதான்.
அச்சமில்லை அதனால் அழுங்குதல் இல்லை, நடுக்குதல் இல்லை அதனால் நாணுதல் இல்லை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ஸோ அப்படிங்கிறத கொண்டு வந்து சேர்க்கலாம். அது அருமை. நான் இதுவாக தான். ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினால் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சோம் எதற்கும் அஞ்சோம். எப்போ தெரியுது? ஒரு சினிமா பாட்டில், ஒரு சினிமாவில் இது ரொம்ப பிரபலம். அது இதே டோனில் சொல்லியிருப்பான், யாருக்கும் அஞ்சோம் எதற்கும் அஞ்சோம் எப்போதும் அஞ்சோம் எப்பொழுதும் அஞ்சோம். இந்த லைன் ரொம்ப பிரபலம். அது
இது வீரபாண்டிய கட்டபொம்மனா?
இல்லை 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 இல்லை, இப்போ ஏதோ சமீப கால படம் தான் அது. ஏதோ ஒரு இதில் நான் கேட்டது.
ஏழாம் அறிவில், ஏழாம் அறிவில் இந்த பாட்டு வரும்.
புரியல.
ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் வந்து அது வந்தது தெரியல.
அப்படியா? தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு. எதுலையோ கேட்ட ஞாபகம் இருக்குது. எங்கு மஞ்சோம் எப்பொழுதும் மஞ்சோம், வானம் உண்டு மாறி உண்டு. ஆகாசம் இருக்கு, மழை பெய்ய போகுது. யாருக்கு எதுக்காக நான் வந்து ஒருத்தனை சார்ந்து இருக்க வேண்டும்? வானம் உண்டு, வானம் பொழியுது, பூமி விளையுது. நானே அதான்
ஆ. இப்ப வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி தான் இருக்கு.
ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே. இதெல்லாம் இருக்கே. சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கிறது, காற்று இருக்கிறது, நல்ல தண்ணி இருக்கு. அது இல்லையே Bharati. லிட்டர் 15 ரூபா ஆயிடுச்சே Bharati. திங்களும் மீன்களும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே.
இங்க மீன்கள்ங்கிறது நட்சத்திரம்.
நட்சத்திரம் திங்களும் மீன்களும் சந்திரனும் நட்சத்திரங்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே.
ஆ.
அடுத்த ஸ்டாம்பு Bharati.
ஓ, அப்ப திங்கிறதுக்கு மீன் இருக்குன்னு சொல்லலையா?
தின்ன பொருளும்
ஆக்சுவலி நாங்க மீன்கள் பத்தி இவர் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா யோசிச்சுட்டு இருக்கேன் நான்.
இல்லை உயிரும் உளரே.
இருந்தாலும் அது கனெக்டும் ஆகாது ஆக்சுவலாக. ஏன்னா தீ மண் திங்கள் சொல்கிறப்ப அது ஒரு
இல்ல அது கரெக்ட். நான் டக்குன்னு மேல முந்தின வரியில நீர் இருக்கு பாருங்க, சரி தண்ணி இருக்கு உள்ள மீன் இருக்குன்னு சொல்றாரு.
இல்ல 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 இல்ல, ஏதாவது வாரணம்னா இது மாதிரி சொல்லி வாரிக்கலாம், அவ்வளவுதான்.
தின்ன பொருளும் சேர்ந்திட பெண்.
காணி நிலம் வேண்டும்,
ம்.
ஒரு
கேட்க பாட்டும் காண நல்ல உலகம். அந்த நாலு வரியும் சேர்த்து பார்த்தா காணி நிலம் வேண்டும்.
காணிலாம் வேண்டும் தான்.
அந்த இதுதான் அது.
அவனுடைய உல்லாச மனநிலைக்கு திரும்பிட்டான் பாரு. இந்த பாடல்களை இதுக்கு முன்னாலெல்லாம் எங்கேயோ ஒரு அமுங்கி ஒலித்து கொண்டிருந்த Bharati எழுந்து நிற்கிறான். இதில் தின்ன பொருளும் சேர்ந்திட வேண்டும். தின்ன பொருள்னா தின்றதுக்கு உணவு என்ன வேணும்?
அனுபவிக்க, அனுபவிக்க பொருள் இல்ல
அல்ல, தின்ன பொருள் அப்படின்னு சொன்னால் நான் திங்கணும், திங்கிற என்னுடைய உணவை நானே வாங்கி கொள்வதற்கான பொருள்.
பொருள் வேண்டும்.
செல்வம்
வெறுமனா பொருள் இருந்தால் போதாது, தின்னவும் முடியணும்.
அஃபோர்டபுள்.
தின்ன பொருள் சேர்ந்திட பெண்டு. சேர்ந்திட பெண்டு அப்படிங்கிறது இதை வந்து இந்த மதிமாறன் போன்றவர்கள்லாம் எடுத்துக்கொண்டு, இந்த மாதிரியான இடங்கள்லாம் எடுத்துக்கொண்டு எப்போ பார்த்தாலும் மனசில் இதே சிந்தனை தான் என்று எழுதியிருக்கிறார்கள். பொருள் இல்லை. வாழ்க்கையில் எத்தனையோ அவளுக்கு சேர்ந்திட ஆண் வேணும், இங்கே சேர்ந்திட பெண் வேணும். அதில் இது வந்து பரஸ்பரம்.
இந்த சேர்ந்திடத்துக்கு எப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கிறோன்றதை பொறுத்து கூடி வாழ்றது அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறாங்க.
சேர்ந்திட பெண்
எனக்கு அந்த அர்த்தம் தான் கரெக்டா இருக்கும்னு தோன்றது. சேர்ந்திட பெண்ணுங்கும் போது கூட வாழ்வதற்கு ஒரு பெண், அந்த அர்த்தம் தான்.
கூட வாழ்வதற்கு பெண், அவ்வளோதான், அவ்வளவுதான்.
நம்ம வந்து அதுக்கு என்ன அர்த்தம் எடுத்துக்கிறோங்கிறது.
இல்லை, அதற்கு அந்த ஷேடு கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது பாட்டு துணையாக ஒரு பத்தினி பெண் வேண்டும் அப்படின்ட்டு காணிங்கள வேண்டும் சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன கேட்க பாட்டு, பாட்டு வேணும்பா, பாட்டு கட்டாயம் வேணும்.
கேட்க பாட்டு
காண நல் உலகம்,
நம்ம இப்ப பேசிட்டு இருந்தோமே, ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம்.
காண நல் உலகம் பார்க்கறதுக்கு வேணும், நல்ல உலகம் வேணும். கனிந்துரை செய்ய, கழித்துறை செய்ய கணபதி பெயரும்.
கழித்துறை.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது அத்தனையும் இருக்கணும் எனக்கு. அதுக்கு மேலே எனக்கு கணபதி நாமமும் வேணும்.
தெய்வ பக்தி
கழித்து உரை செய்யறது
அது என்ன, அதுவும் சந்தோஷமா
கழுத்து உரை செய்ய சந்தோஷமா சொல்லு.
சந்தோஷமா சொல்லுவாங்க.
சந்தோஷமா சொல்றதுக்கு எனக்கு வந்து அந்த பேரை கணபதியை நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அதை கொடு இது கொடுன்னு தேகி தேகின்னு பிச்சைக்காரனை நிற்கிறதுக்காக இல்லை, கடவுளுக்கு முன்னால் போய் பிச்சைக்காரனுக்காக நிற்கிறதுக்கு இல்லை. கழித்து உரை செய்ய, நான் சந்தோஷமாக இருக்கும்போது உன் பேரை சொல்லணும். கழித்து உரை செய்ய கணபதி பெயரும் என்றும் இங்கு உளவான். அத்தனை இருக்கு, எதுக்கு மனமே பயப்படுற?
என்று இங்கு உளவாம் சலித்திடாய் ஏழை. எதுக்குடா அப்படி பயப்படுற, எதுக்கு இப்படி தளர்ந்து போகிறாய் ஏழை, அறிவு கெட்டவனே. நெஞ்சே வாழி, நேர்மையுடன் வாழி.
ஏழை நெஞ்சேன்னு சேர்த்து வாசிக்கலாம்.
ஏழை நெஞ்சே வாழின்னு சேர்த்து படிக்கலாம்.
ஏழை நெஞ்சே சலித்திடாய் ஏழை நெஞ்சே வாழி, நேர்மையுடன் வாழி. வஞ்சக கவலைக்கு இடங்கொடேல் மன்னனே மன்னோ. வஞ்சக கவலைக்கு இடங்கொடேல் மன்னோ. இந்த கவலை இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். கவலைங்கிற சொல்ல ரொம்ப அழகான சொல். கவலுதல் அப்படிங்கிறது கவர்ச்சி சொல்றது, அது இன்னொரு தடவை பார்ப்போம். இன்னைக்கு பொழுதுல. தஞ்சம் உண்டு சொன்னேன்.
இங்கே வஞ்சக கவலை நான் வழக்கமாக சொல்கிற கவலை தான்.
வஞ்சக கவலைக்கு இடங்கொடல் மன்னோ.
அதாவது முந்தின இதுல வந்தது இல்லையா,
எங்க இருக்கு?
எங்கேயோ பார்த்தோமே, எங்க அது யாருக்கும் மஞ்சோம் எதற்கும் மஞ்சோம் எங்கும் மஞ்சோம் எப்பொழுதும் மஞ்சோம்னு அந்த இது பார்த்தோம் இல்லையா?
வஞ்சக கவலை.
கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம் அப்படின்னு அந்த வரிசையில இதுவும் ஒரு அழிவு. கடல் பொங்கி எழறது என்ன மாதிரி அழிவோ, வானம் அண்டம் சிதறது அதெல்லாம் எந்த மாதிரி அழிவோ அந்த மாதிரி அழிவும் நம்ம சுத்தி நடந்துகிட்டு இருக்கிற வஞ்சக கவலைகள். அதுக்கு இடம் கொடுத்தா வானம் இடிஞ்சு விழுந்தாலே பயப்படாத ஒருத்தர் சுத்தி இருக்கிறவன் வஞ்சகம் செய்யறானேன்னு நான் கவலைப்பட போறாரு. அந்த மாதிரி ஒரு இதுல எடுத்துக்கிறோம். அதற்கு இடம் கொடுக்காதே, மனசுல அதை எடுத்துக்காதே, எடுத்துக்காத போது நீ கவலைப்பட மாட்டே அப்படிங்கிறது.
மண்ணோனா மனம் தானே.
மன்னோ மன்னோங்கிறது அசை.
அசைச்சொல், அசைச்சொல், அதுக்கு அர்த்தம் கிடையாது.
இடங்கொடையல் மன்னோ. தஞ்சம் உண்டு சொன்னேன். தஞ்சம் கிடைக்குமோ கிடைக்காதோ, அது விபீஷணன் வரும்போது அடைக்கல படத்துல அவன் கலங்குறா இல்லையா, இருந்தாலும் அவன் ஒரு தைரியமாக தானே வரான். தஞ்சம் உண்டு சொன்னேன். செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே. செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே தஞ்சம் உண்டு. தஞ்சம் உண்டு சொன்னேன், செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே. அடுத்த பாடல் படி.
இல்ல, அவர் போயிட்டாரு.
இருங்க ஒரு நிமிஷம். எனக்கு ஒரு இது இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் ஷேட் என்னன்னா, இந்த நாலாவது வரியில இருந்து பாத்தீங்கன்னா, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம் பன்மை, அண்டம் சிதறினால் அஞ்ச மாட்டோம் பன்மை, கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சோம் எதற்கும் அஞ்சோம் எங்கும் அஞ்சோம் எப்பொழுதும் அஞ்சோம், எல்லாமே பன்மை. நெஞ்ச தன்னோட சேர்த்துக்கிறார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தைரியமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சுக்கிட்ட பேசுறாரு. நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், மக்கள் எல்லாம் தன்னோட இருக்கிற மத்தவங்களை நாங்கெல்லாம் பயப்படுறது இல்லை, நீ ஏன் பயப்படுறேன்னு சொல்றாருன்னு நினைச்சேன். பட் அப்படி நினைச்சா அது கொஞ்சம் ரசனை குறைவா இருக்கு. நெஞ்சையும் சேர்த்து நாம அஞ்சோ அஞ்சேன்னு அவர் தன்னை சொல்லிக்கல, அஞ்சாதேன்னு அதை சொல்லல, அஞ்சோன்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து we will face this அப்படிங்கிற ஒரு
நெஞ்சை சாயங்காலம் பேசுகிறேன், கிளாஸ் சாயங்காலம் பேசுகிறேன்.
ஷேடு வருது. அது வந்து ரொம்ப அழகா இருக்கு.
இது ரெண்டுமே அருமையான பாட்டு.
அந்த இது இந்த அவர் வந்து மனசோட நடத்துகிற உரையாடல்கள் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் ஞானரதத்தை பார்க்கணும்.
படிச்சிருந்தீங்க. ம்
ஞானரதத்தில் ரொம்ப இருக்கும்.
ம்
என் மனமான காதலியை முத்தமிட்டு கொண்டேன் அப்படிங்கிற
சரி பண்ணி.
படி.
நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம்குடியை வாழ்வைப்பான் சிந்தையே இம்மூன்றும் செய்.
இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, பாரதியார் வந்து வெண்பா எழுதியிருக்காரா அப்படின்னு நான் கேட்டபோது நீங்க இந்த பாட்டை இது பண்ணி கோட் பண்ணியிருந்தீங்க.
ஓ, ராயர் காவியத்தில் ராயர்
அப்போ எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது வெண்பான்னு எனக்கு தோணுனதே கிடையாது. ஐ மீன் வெண்பா இலக்கணம் எனக்கு தெரியும், இந்த பாட்டு தெரியும், ஆனா இந்த பாட்டு வெண்பான்னு தோன்றதே கிடையாது. அதான் வெண்பான்னா அதுக்குன்னு ஒரு ஒரு வடிவம் இருக்கு இல்லையா, படிக்கும்போதே இது வெண்பான்னு தெரிஞ்சிடும் நமக்கு. அதை வந்து ஒருத்தர் வந்து நமக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இந்த பாட்டு அந்த பாரதியோட அந்த மொழி நமக்கு அந்த அளவுக்கு பழகிட்டதுனால இது Bharati பாட்டா தான் மனசுல பதிஞ்சிருக்கே தவிர ஒரு வெண்பாவா பதிஞ்சதே கிடையாது.
வெண்பா என்பதே
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஓ இது வெண்பாவா அப்படின்னு ஒரு இதுவாச்சு. இன்னொன்னு வெண்பாங்கிறது புரியாம இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுவும் இது படிக்கும் போதே ஒரு சிரமமும் இல்லாம புரியுறது.
ரொம்ப எளிமைங்கிறது ஒன்று. ஏதான இந்த வகை ஒளி அப்படிங்கிற டெக்னிக், குற்றம் என்பது வகை ஒளி குற்றம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல அதை கையாண்டிருக்காங்க. அதனால குற்றம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனால் முழு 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 சொற்கள் அப்படியே மைசூர் பாக்கு வெள்ளை மாதிரி முழு முழு சொற்கள்.
கரெக்ட்.
நமக்கு தொழில் கவிதை நாட்டு குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், சோராது இருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நங்குடியை வாழ்விப்பான் சிந்தையே இம்மூன்றும் செய்.
கவிதை நாட்டுக்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் மூணையும் செய்.
நமக்கு தொழில் கவிதை. முக்கியமான ஆட்சேபனைன்னு சொன்னா
கும்பிடுன்னு சொல்லவே இல்லை அவரு. இந்த மூணுல சாமி கும்பிடுறத அவர் சேர்க்கவே இல்லை. அவன் செய்வான், நீ இந்த மூணு வேலையும் செய், அவ்வளவுதான்.
இல்லை, தப்பா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த தொழில் அப்படிங்கிறத ப்ரொஃபஷன் எடுத்துக்கிறாங்க.
கரெக்ட்.
ப்ரொஃபஷன் எடுத்துக்கிறாங்க. சினிமா பாடல்களுக்கு, சினிமா கவிஞர்களுக்கு அது தொழில் கவிதை. அது எழுதி சம்பாதிக்கிறவங்க, கவிதை எழுதி சம்பாதிக்கிறவங்களுக்கு தொழில் கவிதை உண்மை. ஆனால் இவன் சொல்கிற தொழிற்படுதல் வேற. மூச்சு விடுதல் ஒரு தொழில், பேசுதல் ஒரு தொழில், பார்த்தல் ஒரு தொழில், இதெல்லாம் செயற்படுதல்
திறன் இல்ல, திறன், ஸ்கில்.
இல்லை, ஸ்கில் இல்லை, இயற்கையான நிகழ்வுகள்.
ம் ம்
மூச்சு விடுறது, பார்க்கறது, பேசுறது, இதெல்லாம் இயற்கையான விஷயங்கள். It is as natural as your breathing. என்னுடைய இயல்பு எது என்றால் கவிதை. என்னுடைய இயல்பு என்பது எது என்றால், நான் இந்தியா பத்திரிகை முதலான பத்திரிகைகளுக்கு ஆசிரியனாக இருந்த அது இல்லை. என்னுடைய இயல்பு கவிதை தான் அப்படிங்கிறது.
நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல். வெளிப்படையா அடிச்சான் இந்த இடத்துல தான். இத்தனை நேரம் அது கடவுள் துதியா இருந்து கொண்டிருந்தது. திடீர்னு அது Bharati யா மலர்கிறது. நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். Eternal vigilance is price of liberty. எப்போதும் விழித்திருத்தலே சுதந்திரத்துக்கான விலைனா. சுதந்திரத்துக்கான விலை எதுன்னா eternal vigilance is the price of liberty. இமைப்பொழுதும்
யாரோட கோட் அது?
Very old quote. இமைப்பொழுதும் சோராது இருத்தல் உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், நம் குலத்தையே வாழ்விப்பான். சிந்தையே இம்மூன்றும் செய், மனமே இந்த மூன்றையும் செய்வார். இதில்.
தாராளமாக.